அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நிறைய பேருக்கு க்ரீன் ரோஸ்னால் என்னது, க்ரீன் கலரில் ரோஜா பூவா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. Green colour ரோஸ்லாம் வந்து நிறைய நாளாச்சு. இப்போ பீட்ரூட் கலரில் கூட ரோசஸ் வந்திருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ரோஸ் கலர்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போது பாருங்கள், நம்மளுடைய கார்டனில் க்ரீன் ரோஸு எந்த அளவுக்கு செழுமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு சைட் பிரான்ச்சஸ்லையுமே நிறைய மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். பேசில் ரூட்டே அழகாக வந்திருக்கு. இந்த பிரான்ச்சில் பாருங்கள், நிறைய பூக்களும் வந்திருக்கு. அதே சமயத்தில் பூக்களை பறிக்காததுக்கு முன்னாடியே சைட் பிரான்ச்சஸ் மறுபடியும் நிறைய வந்திருக்கு பாருங்கள். ஒரு 4-5 பிரான்ச் வந்திருக்குங்க. இது முழுவதுமே மொட்டுக்கள் வரும். மொட்டுக்கள்லேருந்து அனைத்துமே பூக்களாக சூப்பராக மாறிடுங்க. ஸோ அந்த பிரான்ச் முழுவதுமே பூக்களாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வளர்ச்சி உங்கள் செடியிலையும் வேணும்னா ரோஸ் பெஸ்டி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.